ஸ்ரீமதே ராமானுஜாய. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இப்போ நம்ம நிறையா நியூஸில் வந்து கேட்டிருப்போம் அல்லது தெரிஞ்சவங்களை பார்த்துருப்போம். சின்ன வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா சில நபர்களுக்கு சுகர் கம்ப்ளைண்ட் வந்து இருந்திருக்கும். அப்போ ரொம்ப குறைவான வயசில் அவங்க வந்து அந்த சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு உண்டான அந்த மாத்திரையை வந்து சாப்பிடக்கூடிய ஒரு தான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து எப்படி சார் வருது? எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி தான் அந்த குழந்தையும் சாப்பிடுது, இல்லைன்னா அந்த நபரும் சாப்பிட்றாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு மட்டும் ஏன் வந்து தனித்துவமாக இந்த சின்ன வயசுலேயே ரொம்ப ஆரம்ப காலத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு உண்டான அந்த அறிகுறிகள் வந்து ஏன் வருது? இப்போ அதுக்குண்டான ஒரு விஷயத்த ஜாதக ரீதியாக எப்படி பார்க்கறது, ஜோதிட ரீதியாக எப்படி பார்க்கறது, அது ஒருவருடைய ஜாதகத்தில் நமக்கு வந்து தெரியுமா? அப்படி இருந்துச்சுன்னா அதுக்குண்டான விஷயம் வந்து நம்ம எப்படி எடுக்கிறது? அப்போ அந்த ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை இந்த ஒரு பதிவில் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, முதல்ல இந்த சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு உண்டான கிரக காரகத்துவம் என்ன, அதை முதல் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணுங்க. இப்போ சுகர் கம்ப்ளைண்ட்டு அப்படின்னாலே மெயினாக இந்த பேன்கிரியாஸ் நம்ம உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது விதமான ஹார்மோன்கள் அப்படின்னு சுரக்குது அப்படின்னு மருத்துவர்கள்லாம் சொல்கிறாங்க. முக்கியமாக இன்னும் நிறையா வந்து சுரக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது விதமான ஹார்மோன்கள் வந்து சுரக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக இந்த நம்ம கணையம் அப்படின்னு சொல்லக்கூடியதான பேன்கிரியாஸ் வந்து இந்த இன்சுலின் அப்படின்னு ஒரு ஹார்மோனை வந்து நமக்கு வந்து சுர சுரக்குது. அப்போ அந்த இன்சுலின் தான் ஒருவருடைய சாப்பிட்ட உணவை அது நல்ல உணவா அல்லது கெட்ட உணவா அப்படின்னு வந்து மாற்றுது. அப்போ அந்த பேன்கிரியா சுரக்கக்கூடியதான அந்த தன்மை, அந்த இன்சுலின் சுரக்கக்கூடியதான அந்த தன்மை வந்து வீக் ஆயிருச்சு அப்படின்னா அந்த நம்ம என்னதான் உணவு சாப்பிட்டாலும் அந்த உணவை வந்து பிரித்தெடுக்கும் வேலை வந்து தடைப்படுது அல்லது கோளாறாகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் உணவு சாப்பிட்டாலும் அது சில நேரத்தில் வந்து அது ஒரு கெட்ட உணவாக மாறி அது சுகராக வந்து மாறுது, அதாவது கெட்ட சுகராக வந்து மாறுது. ஸோ அதனால் நம்ம வந்து பிளட் டெஸ்ட் எடுக்க போ போகக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு வந்து சுகர் வந்து ஹையாக இருக்குது அப்படின்னு வந்து நமக்கு வந்து ஒரு டெஸ்ட் காட்டு. சரி, இப்போ இது பொதுவான சில காரகத்துவத்தை நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ இதுக்கு முக்கியமாக கிரக காரகத்துவம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா மெயினாக நம்ம உடம்புல இந்த ஹார்மோன் சுரக்கிறதுக்கு உண்டான கிரக காரகத்துவம் யார் அப்படின்னா சுக்கிரன் தான் சார் முக்கியமாக காரகம். அப்போ இந்த சுகர் அப்படிங்கிறது நம்மளுடைய ரத்தத்தில், அதாவது உடம்புல ஓடக்கூடியதான அந்த ரத்தத்தில் வந்து கலந்து அதுக்குண்டான விஷயம் வந்து நம்ம உடம்புல போகிறனால சந்திரனும் ஒரு வகையில் வந்து காரணமாகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ சுக்கிரனும் சரி சந்திரனும் சரி கெட்டு போயிருந்தாலோ அல்லது சுக்கிரன் சந்திரனினுடைய சாரத்திலிருந்து கெட்டு போயிருந்தாலோ அல்லது சந்திரன் சுக்கிரனினுடைய சாரத்திலிருந்து கெட்டு போயிருந்தாலோ உங்களுக்கு இந்த சுகர் கம்ப்ளைண்ட் உண்டான விஷயங்கள் வந்து வரக்கூடியதான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். அது ஏன் சின்ன வயசுலேயே வருது அப்படின்னா சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான அந்த தசா புத்திகளினுடைய அமைப்பு வந்து ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான் சார் விஷயம்.
அப்போ உடம்புல இருக்கக்கூடியதான அந்த நோய்க்குண்டான விஷயம், அதாவது நோய்க்குண்டான வீடு அல்லது நோய்க்குண்டான பாவம் எதுன்னா ஆறாம் பாவத்தை எடுக்கலாம். தீர்க்க முடியாத, அதாவது தொடர்ந்து அந்த நோய் வந்து வந்துக்கிட்டே இருக்குன்னா எட்டாம் பாவம். இப்போ ஆறு எட்டாம் பாவத்தை வந்து ஆறு எட்டாம் வீடுகளுக்கு உண்டான இதை வந்து நோய் ஸ்தானமாக நம்ம வந்து எடுக்கிறோம். இப்போ உடம்புல ஓடக்கூடிய அந்த ரத்த ஓட்டங்கள், அதாவது ரத்த நரம்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பிளட் ஃப்ளோ, உடம்புல ஓடக்கூடியதான அந்த சர்க்குலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதை வந்து மூணாம் வீடு வந்து நமக்கு வந்து சு சுட்டி காட்டும். அப்போ இந்த விஷயங்கள் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் பாதிப்பு அடைஞ்சிருந்தா, முக்கியமாக இந்த சுக்கிரன் மூலியமாகவோ சந்திரன் மூலியமாகவோ பாதிப்பு அடைஞ்சிருந்தா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த இளம் வயதில் பார்த்தீங்கன்னா அந்த சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு உண்டான அறிகுறி கண்டிப்பாக தெரியும். அப்போ நான் சொன்னதை வந்து மைண்டில் வச்சுக்கிறேங்க. இதே பார்த்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகத்தோடு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இன்னும் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். உங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகம் வந்து காட்டப்படும், அதை அப்படியே வந்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டே வாங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து இருபத்தஞ்சு வயசு நடப்பில் இருக்குது. அப்போ இந்த ஜாதகர் வந்து பிறக்கும்போது பூராட நட்சத்திரத்துல வந்து பிறந்திருக்காரு. பூராட நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரனினுடைய ஒரு நட்சத்திரம். இப்போ அந்த சுக்கிர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வருஷம் இருப்பில் வந்து இந்த ஜாதகர் வந்து பிறந்திருக்காரு. சுக்கிர நட்சத்திரம், அதாவது சுக்கிர தசை அப்படிங்கிறது இரு இருபது வருட ஆண்டு காலங்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஜாதகர் பிறக்கும்போது ஜாதகர் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பத்தொம்போது வருஷம் இருப்பில் தசா இருப்பில் சுக்கிரனினுடைய தசா இருப்பில் ஜாதகர் வந்து பிறந்திருக்காரு அப்படின்னு அர்த்தம். அப்போ மெயினாக நான் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா சார், முதல்ல சுக்கிரன் வந்து பா இப்போ ஒருவருக்கு சுகர் கம்ப்ளைண்ட் அப்படின்னா முதல் எந்த கிரகம் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதில் முக்கியமாக சுக்கிரன் பாதிப்பாக இருக்காரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ இவரோட ஜாதகம் பாருங்க, சுக்கிரன் சந்திரனினுடைய சாரத்திலிருந்து ரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தை இயக்குறாரு. இப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல சுக்கிரன் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நமக்கு தெளிவாக தெரியுது. இப்போ சுக்கிரன் வந்து கெட்டு போனாலே ஹார்மோன் இம்பேலன்ஸ், ஹார்மோன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது முக்கியமாக சந்திரனினுடைய சாரத்திலேருந்து கெட்டு போனால் சுகர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இந்த ஜாதகத்தில். ரைட். எப்போ சுகர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது எப்போ இருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா தசாபுத்திகளை நம்ம பார்க்கணும். அப்போ இந்த சுக்கிரன் ஜாதகருக்கு ஆரம்ப காலத்திலேயே வந்து இருந்திருக்கு. ஏன்னா பிறக்கும் போதே ஜாதகர் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல தான் பிறந்திருக்காரு. அப்போ ஆரம்ப காலத்திலேயே சுக்கிர தசை தான். அப்போ அந்த சுக்கிர தசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன வயசுலேயே உங்களுக்கு அந்த ஹார்மோன் சம்பந்தமான தொந்தரவுகளை வந்து கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகத்துல முக்கியமாக நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சந்திரன் மூணு பன்னிரெண்டாம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு, அதாவது சப்லாடா வர்றாரு. இந்த மூணாம் பாவம் அப்படிங்கிறது உடல்ல ஓடக்கூடியதான நரம்பு மண்டலங்கள் குறிக்குது, உடல்ல ஓடக்கூடியதான அந்த ரத்த ஓட்டங்களை வந்து குறிக்குது அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம். அப்ப சுக்கிர தசையில இந்த சந்திரன் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனினுடைய ஒரு சாரத்துல தான் பயணிச்சுட்டு இருப்பார். இப்ப நடக்கிறது சந்திர தசை, ஜாதகருக்கு இப்ப நடக்கிறது சந்திர தசையில சந்திர புத்தி தான் இப்ப போயிட்டு இருக்கு. அதனால சந்திரன் பாத்தீங்கன்னா சந்திரனினுடைய ஒரு சாரத்துல வந்து போயிட்டு இருக்காரு. இப்ப ஆரம்பத்துல சந்திரன் சுக்கிரனினுடைய சாரத்துல போயிட்டு இருப்பாரு. சுக்கிரன் ஆறு எட்டுக்கு புத்திநாதனா வர்றாரு. இப்ப இங்கேயும் பாத்தீங்கன்னா அந்த மூணாம் பாவமும் கெட்டு, ஆறாம் பாவமும் கெட்டு, எட்டாம் பாவமும் கெட்டு போயிருக்கு. எதனால? சுக்கிரன் சந்திரன் அப்படிங்கிற இந்த ரெண்டு கிரகத்தினால கெட்டு போயிருக்கு ஆரம்ப காலத்துல.
அப்போ சின்ன வயசுலேயே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜாதகருக்கு அந்த ரத்தத்தில் சுகர் சம்பந்தமான கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம இந்த ஜாதகத்தில் தெளிவாக நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் வந்து சுகருக்கு மாத்திரை வந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கார். அப்போ இந்த ஜாதகருக்கு சின்ன வயசுலேயே அந்த அந்த நோய்க்குண்டான அறிகுறிகள் வந்து இதன் காரணமாக வந்திருக்கு. இப்போ இப்போவும் அதுக்குண்டான மாத்திரைகள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சார் எடுக்கிறது அப்படின்னா பாவ ரீதியாக தான் சார் எடுக்க முடியும். நம்ம தெளிவாக ஒரு ஜாதகத்தை டிகிரி வைஸாக பிரித்து உயர்கணித சார ஜோதிடத்தின் அடிப்படையில் பாவ அட்டவணை, கிரக அட்டவணை அப்படின்னு ரெண்டு அட்டவணை எடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து தெளிவாக இந்த விஷயம் வந்து புரிய வரும். இப்போ இது மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. நிறையா வீடியோஸ் வந்து மருத்துவ ஜோதிடம் சம்மந்தமான நிறையா வீடியோஸ் வந்து நம்ம பதிவிட்டிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் அல்லது என்கிட்ட இந்த கேபி உயர்கணித சார ஜோதிட முறையை கற்றுக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் வந்து இருக்கும். தொடர்பு கொள்ளுங்க, Whatsapp பண்ணுங்க, தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராம்.